காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். ஐயா வந்து ஏற்கனவே ஐயாட்ட வந்து நம்ம ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வெட்டவெளியில் இருக்கிற திருமணிகளுக்கு நீங்கள் அந்த பக்கம் வரும்போது அந்த சாமிக்கும் போய் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஐயா கேட்கும்போது சொன்னாங்க, நான் வர்றதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஐயா வந்தால் இப்போ நீங்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, இதில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த சிவன் கோயில் தெரிஞ்சிருக்கும்? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. அப்போ எவ்வளோ பேருக்கு தெரியல. அப்போ இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. நாளைக்கு நீங்கள் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் மடவார் உலகம் வைத்தியநாதரோ இல்லை இங்கே இருக்கிற இங்கே பக்கத்தில் ராஜபாளையமோ ஏதோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சாமியை நீங்கள் பார்த்துட்டு போவீங்களா மாட்டீங்களா? நிச்சயம். அதுக்காக தான் நான் ஐயாவை சொன்னேன். ஐயா இந்த இடத்துல இல்லை, இது மாதிரி வெட்டவெளியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 250 திருமேனிகள் வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் இப்படி போனால் ஏதோ இந்த சாமிக்கு ஒரு பிரதோஷ வழிபாடு நடக்கும், எல்லாமே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த சாமியை அப்படி எப்போ நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா கடந்த வருடம் ஜூலை மாதம் நம்ம வந்து எடுத்து வச்சோம். இங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்த கண்மாய், இந்த கண்மாயில அந்த கடைசியில வந்து சாமி வந்து இருந்தாரு. நமக்கு தகவல் வந்துச்சு. அப்புறம் அங்க கோவை அரண்பணி அறக்கட்டளையில இருக்கக்கூடிய சிவசங்கர் ஐயாவோட பேர்ல வந்து நாம அங்க போய் பார்த்தோம். அங்க பார்க்கும்போது அப்புறம் நம்ம மீட்டெடுத்து ஒரு மேற்கூரையிட்டு நந்தியிட்டு அப்ப ஐயாவை வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஒரு வருடம் இந்த வருஷாபிஷேகம் முடிஞ்ச பிறகு உடனேயே சாமியோட திருவருள் இந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு கோவில் கட்டக்கூடிய பணியை வந்து இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு.